அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 546வது நாளை எட்டுகிறது. அதில் ஹூத்திஸுடைய தாக்குதல் தான் இப்பொழுது உலகை உலுக்கி கொண்டு இருக்கிறது. ஹூத்திஸுடைய தாக்குதல் எப்படி இருக்கிறது என்பதை ஒரு அறிக்கை மூலம் பென்டகன் வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிக்கையை தயார் செய்தவர்கள் காங்கிரஸ்னல் அண்ட் அலைடு அபிஷியல்ஸ். அமெரிக்காவினுடைய நாடாளுமன்றத்துக்கு காங்கிரஸ் என்று பெயர். அந்த காங்கிரஸில் உள்ள அதிகாரிகளும் அதோடு தொடர்புடைய அதிகாரிகளும் இதை எடுத்து ஒரு அறிக்கையாக தந்திருக்கிறார்கள். அந்த அறிக்கையில் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இத்தனை நாள் ஹூத்திஸை தாக்கியதில் பெரிய வெற்றி ஒன்றும் இல்லை, அவர்களுடைய ஆயுதங்கள் அப்படியே இருக்கின்றது. இதுவரைக்கும் $200 மில்லியன் செலவாகி இருக்கிறது அமெரிக்காவுக்கு, அத்தனையும் பால். அடுத்த வாரம் அது $1 பில்லியன் என்று ஆகிவிடும். இதை எதற்கு சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், விழுந்து விழுந்து உதவிகளை துண்டிப்பது, மக்களுக்கு போய் சேர வேண்டிய கல்வியையும் ஆராய்ச்சியையும் இல்லை என்று சொல்வது, உலகமெங்கும் டாரிஃப் வார் என்று சொல்லக்கூடிய வரியை விதித்து ஒரு யுத்தத்தையே நடத்தி கொண்டிருக்கிற ட்ரம்ப்பு பொருளாதாரத்தில் வீழ்ந்து கொண்டிருக்கின்றது அமெரிக்கா என்பதை அறிவிக்கிறார். ஆனால் அடுத்த வாரம் பிறந்துவிட்டால் $1 பில்லியன் ஹூத்திஸோடு சண்டையிட்டு இழக்கிறார். அந்த அறிக்கையில் ரொம்ப முக்கியமானது B-2 bombers, fighter jets, Patriot and THAAD air defences, இது எதுவுமே புண்ணியம் இல்லை. B-2 பாம்பர்ஸை கொண்டு வந்துட்டாரு, செங்கடலில் வச்சிருக்காரு, அப்படி இப்படின்னு சொன்னது ஒன்றுமே புண்ணியம் இல்லை. அடுத்தது, இப்படியே போனால் 6 மாதமானாலும் ஹூத்திஸோடைய தாக்குதல் சக்தியை குறைக்க முடியாது. இதில் இன்னொரு வேடிக்கை என்னவென்று சொன்னால், நேற்று ஒரே கல்லில் 2 மாங்கான்னு இஸ்ரேலில் Tel Aviv, Jaffa, Haifa, central Israel தாக்குதல், அமெரிக்காவினுடைய US Shark F-360 Shark 360 எண்ணுள்ள ட்ரோனை ஒரே நேரத்தில் அடித்து அது வானத்தில் எரிவதை காட்டியிருக்கிறார்கள். இப்போ உங்களை ஹிந்துஸ்தான் டைம்ஸு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நமது ஹூத்திஸோடைய தலைவர் சையத் அல் ஹவுத்தியை கொலை செய்து விட்டது. அது அவர் இறந்து போனார், இறந்து போனாருன்னு நேற்று இந்துஸ்தான் டைம்ஸு அவர் விட்ட அறிக்கையை சொல்லுகிறது. அது என்னவென்று சொன்னால், எங்களுடைய ஆயுதங்கள் அப்படியே இருக்கிறது, நாங்கள் அமெரிக்கா நினைப்பது போல ஒரே இடத்தில் வைத்து கொண்டு இருக்கவில்லை, அடிக்கடி மாற்றி கொண்டு இருக்கிறோம். முட்டாள் அமெரிக்கா அதை கண்டுகொள்ளவில்லை, அதை ஒன்றும் செய்ய முடியவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அமெரிக்கா நேற்று செய்த மிகப்பெரிய கேவலமான தாக்குதல் என்னவென்று சொன்னால், ஒரு ஈது கெட் டுகெதர் பார்ட்டி ஒரு கிராமத்தில் நடந்திருக்கு. அதெல்லாம் ஹூத்திஸ்ன்னு நினைச்சு குண்டு போட்டு அந்த மக்களை அழிச்சிருக்கான். இப்படி அப்பாவிகளை கொலை செய்வதை தவிர ஹூத்திஸோட நேரடி தாக்குதலில் ஒன்றையுமே சாதிக்க முடியவில்லை. Aircraft carrier, B-2 bombers, fighters, Patriot தட்டு, இதெல்லாம் என்ன தெரியுமா? Air defence system. ஆனால் இவன் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நல்லா வச்சுருக்கான். அமெரிக்காவிலிருந்து நேற்று 36 தாக்குதல் வந்ததில் 20 எண்ணத்தை தடுத்து விட்டார்கள். அண்மையிலே வந்த செய்தி என்னவென்று சொன்னால், ஈரான் வந்து யூஎஸ் ஜெட்ஸை பாதியெல்லாம் ஜாம் பண்ணி விட்டான். பொத்து பொத்துன்னு கடலில் உள்ளது, பறந்துட்டு இருக்கும்போது அதை ஜாம் பண்ணிடுறாங்க. இப்போ அப்போ ஈரானும் இதுக்குள்ளால வந்துட்டாங்கிற சந்தேகம் இருக்கிறது. ஆனால் அது ஜெட்ஸை அப்படி ஜாம் பண்ணது மட்டும் உண்மை என்பது தெரிகிறது. இப்படி ஹூத்திஸோடைய தாக்குதல் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுக்கு இனி ஆயுதம் வராது. செங்கடலில் ஒரு மீன்குஞ்சு கூட ஹூத்திஸோட அனுமதி இல்லாமல் நீந்த முடியாது என்ற அளவுக்கு நேற்றைய அறிக்கைகளும் இன்றைய அறிக்கைகளும் நமக்கு சொல்லுகின்றன. அடுத்தது, இதுவரைக்கும் அமெரிக்கா தாக்கின தாக்குதலில் 964 பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்று ஹூத்திஸ் நேற்று தன்னுடைய அறிக்கையிலே சொல்லியிருக்கிறது. இப்பொழுது புதிதாக உள்ள தாக்குதலில் 165 பேர் இன்னும் அதிகமாக காயம்பட்டு இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறது. ஆக ஹூத்திஸோடைய சக்தியை வெல்ல முடியாது என்று இந்த அறிக்கையை தந்திருக்கிறார்கள். அந்த அறிக்கையை நியூயார்க் டைம்ஸு அமெரிக்கா மக்களுக்கு கண்ணில் படட்டு, வெறும் ட்ரம்புக்கு போனால் அவன் கண்ணை பொத்திக்குவான், அப்படி ஒரு அறிக்கையே வரலைன்றான்னு சொல்லி நியூயார்க் டைம்ஸுக்கு லீக் பண்ணி அந்த நியூயார்க் டைம்ஸுங்கிற பத்திரிகை நேற்று போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருக்கு. ஹூத்திஸை ஒன்றும் செய்ய முடியாது, $1 பில்லியன் செங்கடலில் கொண்டு போய் நாசமாக்கியாச்சு என்று எழுதியிருக்கிறது. அடுத்தது ஹமாஸுக்கு வந்தால், ஹமாஸு நேற்று ஒரு பயங்கரமான அறிக்கையை விட்டிருக்கிறார்கள். அதாவது இஸ்ரேலு பல இடங்களில், காசால பல இடங்களில் குண்டு போட போகிறோம், அங்கேருந்து வெளியில் போங்கன்னு சொல்லுது. ஆனால் இவர்கள் சொல்லுகிறார்கள், நீ எங்கே குண்டு போட போகிற அங்கேருந்து வெளியில் போன்னு சொல்லி, அங்கே தான் நாங்கள் ஹாஸ்டேஜஸ் வச்சுருக்கோம், நாங்கள் அவங்கள அங்கேருந்து மாற்ற போகிறதில்ல, நீ குண்டு போட்டேன்னா அவர்கள் இறப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதில் என்னன்னா, உங்களுக்கு இன்னைக்கு எல்லா இராணுவ நோக்கர்களும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏய்யா ஒரு அமெரிக்காவும் ஒரு இஸ்ரேலும் சேர்ந்து ஒரு 4-5 இவங்களை கூட பிணக்கைதிகளை கூட அவர்களால் மீட்க முடியவில்லை. அப்போ இது என்னவாக்கும்? இவ்வளோ பெரிய சக்தி 4 முனிசிபாலிட்டிக்குள்ளால் இருக்கக்கூடிய ஆட்களை மீட்க முடியல. அமெரிக்காவினோட கேவலம் ரொம்ப அசிங்கமாக சுட்டி காட்டுறாங்க. இது ஒரு 4 அமெரிக்க கைதிகள் இருக்கிறாங்க, ஒரு 6 அமெரிக்க கைதிகள் இருக்காங்க. அவங்கள நேரடியாக ஹமாஸோட பேசியும் முடியலை. போய் ஹூத்திஸை தாக்குனா அமெரிக்காவினுடைய பீட் பாம்பர்ஸ்ல அங்கே வந்துடுவாங்க அப்படி இப்படிங்கிறா. ஒன்றுமே நடக்கலை. உங்கள் சக்தியை அவர்கள் எப்படி எதிர்கொள்கிறார்கள் என்பது பியாண்ட் ஆல் லாஜிக் என்று சொல்கிறார்கள். ஆனால் வழக்கம் போல் நேற்று ரஃபால, சதன் காசால, மவாசி கேம்பில், சுஜைதால, கான் யூனிஸில், ரஃபால ஆம்புலன்ஸே அடிச்சிருக்கான். இதில் என்னென்னா, இப்போது இந்த கம்போஸ் இந்த ஒரு 15 மெடிக்ஸை கொண்டல, அது உலகம் முழுவதும் பெரிய பிரச்சனை ஆயிட்டு. அவங்க இறக்கும் போது யாரோ வீடியோ எடுத்திருக்காங்க, அந்த எவிடன்ஸ் இப்போ கிடைச்சிடுது. அதை ஹமாஸ் பெரிய அளவில் அதை வெளியிட்டு கொண்டு இருக்கிறார்கள். இன்டர்நேஷ்னலாக இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளும் இஸ்ரேலை அதற்கு குற்றவாளி ஆக்க வேண்டும்னு ஒருவர் கிளீனாக ஒரு இன்டர்நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட் சொல்லார், it is not killed by Israel but by American bombs. 2000 pound எடையுள்ள பாம்ஸை பைடன் தரமாட்டேன்னு சொன்னதை ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு கொடுத்தான். அதனால இதில் நம்ம யாரையெல்லாம் குறை சொல்லணும்னா, யாரெல்லாம் இந்த கூட்டுப்படுகொலை செய்கிறாங்கன்னா ட்ரம்ப் தான் முதல்ல, இஸ்ரேலு அடுத்தல யூரோப். இவங்க அத்தனை பேரும் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள். நேற்று காசா என்கிளேவில் அடிச்சிருக்காங்க. இந்த இஸ்ரேலோட செக் பாயிண்ட் இருக்கு பாருங்க, நான் நார்தன் காசாவுக்கு போக விடாமல் தடுக்கிறது, வடக்கு காசாவுக்கு போக விடாமல் தடுக்கிறது, அதை நேற்று ஒரு அடி அடிச்சிருக்காங்க. இதனிட சைடனில் லெபனானில் அந்த ஹமாஸோடைய தளபதி ஃபர்கானையும் அவருடைய மகளையும் தாக்கியதில் அவர்கள் ஷஹீதாகி இருக்கிறார்கள். அதை அவர்களுக்கு இரங்கலை ஹமாஸ் தெரிவித்திருக்கிறது. வெஸ்ட் பேங்கில் இது வரைக்கும் 100 குழந்தைகளை அரெஸ்ட் பண்ணியிருக்கான். பல கெடுபிடிகளை கட்டவிழ்த்து விட்டு இருக்கிறான். ஜெருசலத்தில் யாரும் நேற்று அல் அக்ஸாவுக்கு தொலை போக முடியாமல் தடுத்திருக்காங்க. இருந்தாலும் 90,000 பேர் ஜும்மா தொழுது இருக்கிறார்கள். அதை ஜோர்டான் என்டோமெண்ட் தான் நமக்கு தகவல் தரணும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா டென்ஸ் ஆஃப் தௌசண்ட்ஸ், டென்ஸ் ஆஃப் தௌசண்ட்ஸ்னே போடுவாங்க, எவ்வளோன்னு சொல்லலை. மற்ற ஊடகவியலாளர்கள், தனியார் நிறுவனங்கள் 90,000 பேர் ஏறத்தாழ 80,000லேருந்து 90,000 பேர் தொழுதிருப்பதாக சொல்கிறார்கள். அதனால் இவங்க அந்த அல் அக்ஸாவை இவன் சுற்றி சுற்றி வரலாமே தவிர அதை எதுவும் அவன் செய்யவே முடியாது. ஆக ஹூத்திஸோட தாக்குதல் இஸ்ரேலை பதுங்கு குழிகளில் வச்சிருக்கு. ஹமாஸோட தாக்குதல் இப்போ அவங்க நார்தன் இஸ்ரேலையும் தாக்குறாங்க. அதனால் நார்தன் இஸ்ரேலும் வேகண்டாக இருக்கு. டெல் அவிவில் இருந்து எஃப்ஆ வரைக்கும் ஹமாஸும் தாக்கி இருக்கிறார்கள். இங்கே காலால் படை வருது, காலால் படை வருதுன்னா நெட்சாரிமில் கையில் எடுக்க போகிறேன்னா நெட்சாரிமில் யாருமே போகல. ஏன்னா காத்துக்கிட்டு இருக்கான் ஆம்புஷ் பண்ணுறதுக்கு. நார்தன் இஸ்ரேலுக்கு போகக்கூடிய மக்களை தடுத்தான். அதை அந்த செக் பாயிண்டில் ஹமாஸ் அழித்திருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.